ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே. துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
இன்று ஒரு வசனம்.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. சங்கீதம் 103:2. கர்த்தருக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். சங்கீதக்காரன் பக்கத்தில் உள்ளவர்களை பார்த்து அல்ல, தனக்கு முன்னால் இருப்பவனை பார்த்தும் அல்ல, தனது மனைவியையோ அல்லது பிள்ளையை பார்த்தும் அல்ல, அவன் தனது ஆத்மாவை பார்த்து என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி என்று கூறுகின்றார். ஆம், நாம் ஆண்டவர் இயேசுவை ஸ்தோத்தரிக்க வேண்டியவர்கள். எல்லா நேரத்திலும் எல்லா வேளைகளிலும் நாம் கர்த்தரை ஸ்தோத்தரிக்க வேண்டிய மக்கள். எக்காலத்திலும் கர்த்தரை ஸ்தோத்தரிக்க வேண்டிய நாம் நமது முழு இருதயத்தோடும் முழு பலத்தோடும் முழு உள்ளத்தோடும் ஸ்தோத்தரிக்க வேண்டும். அநேகர் வெறும் உதடுகளினால் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் சொல்லுகிறார்கள். கர்த்தர் அதில் பிரியமாய் இருப்பதில்லை. முழு உள்ளத்தோடு நாம் அவரை ஆராதிக்க வேண்டும். அதனால் தான் என் முழு உள்ளமே என தனது இருதயத்தை பார்த்து கூறுகிறார் சங்கீதக்காரன். நீங்கள் யாரிடம் அதிக அன்பா இருக்கிறீர்களோ அவர்களிடம் உங்கள் இருதயம் இருக்கும். அல்லது எந்த பொருள் மீது நீங்கள் ஆசையோடு இருக்கின்றீர்களோ அங்கே உங்கள் இருதயம் இருக்கும். அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறக்கக்கூடாது. அவர் செய்த உபகாரம் என்னவெல்லாம் என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். உபகாரம் என்பது கர்த்தர் நமக்கு செய்த கனிவான செயல்கள், நமக்கு அருளின நன்மைகளை நாம் மறக்கவே கூடாது. நாம் பிறந்தது முதல் இந்நாள் வரை தேவன் நமக்கு செய்த நன்மைகளை, சாட்சிகளை நாம் நினைவு கூர்ந்து அவருக்கு நன்றி சொல்ல வேண்டும். மற்றவர்கள் நமக்கு செய்த நன்மை தீமைகளை நினைவில் வைத்திருக்கிற நாம் நமக்கு நன்மையே செய்து வருகின்ற கர்த்தருடைய ஆசீர்வாதங்களை ஒருபோதும் ஒரு நாளும் மறக்காமல் அவரை துதித்து ஸ்தோத்தரித்து நன்றி உள்ளவர்களாக வாழ வேண்டும். தேவ கிருபை நம்மிலே பெருகும்.
ஜெபம் செய்வோம்.
உறங்காமலும் தூங்காமலும் எங்களை காக்கும் கர்த்தாவே, ஆசீர்வாதமான இந்த நாளுக்காய் இந்த நாளின் வசனத்திற்காய் நன்றி சொல்லுகிறோம். அன்பின் ஆண்டவரே, நீர் எங்களுக்கு இம்மட்டும் பாராட்டின கிருபைகளுக்காக, ஆசீர்வாதங்களுக்காக, சுகபலத்துக்காக, பாதுகாப்புக்காக, நன்மைகளுக்காக உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், உமக்கு நன்றி சொல்லுகிறோம். கர்த்தாவே, நாங்கள் பாவத்துக்கு செத்து இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால் மீட்கப்பட்டவர்கள் என்ற உணர்வுள்ளவர்களாய் அனுதினம் எங்கள் எல்லா செயல்களிலும் கிரியைகளிலும் சூழ்நிலைகளிலும் பரிசுத்தத்தை காத்துக்கொண்டு உமது அன்பிலே நிலைத்திருக்க எங்களுக்கு இரக்கம் செய்தருள ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, உம்மை அறிந்தும் அறியாதவர்கள் போல உம்மை தொழுது கொண்டும் உமக்கு பிரியமில்லாத செயல்களை செய்து வரும் ஒவ்வொருவரையும் உங்க பரிசுத்த கரம் மீட்டெடுக்க ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, பாடுகள், வேதனை, துன்பங்களோடு, கடன் பிரச்சனைகளோடு, மதுபான பிரியரான கணவரால், முரட்டாட்டம் உள்ள பிள்ளைகளினால் மனபாரத்தோடு கண்ணீரோடு உம்மை நோக்கி கூப்பிடும் ஒவ்வொருவருக்கும் இரக்கம் செய்து குடும்பத்தில் சமாதானம் உண்டாகச் செய்து அவர்களை ஆசீர்வதித்தருள வேண்டுகிறோம். விடுதிகளில் தங்கி படிக்கிற, வேலைக்கு செல்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் தீய கண்களுக்கும் தீய இச்சைகளுக்கும் விலக்கி காக்கப்படவும் பரிசுத்தமாக வாழவும் தயவு செய்தருள ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, பயணம் செய்கிறவர்கள் தேவ பாதுகாப்பை பெற்று அனுபவிக்கவும், குடும்பங்களில் பிரிவினையின் ஆவியின் கிரியைகள் துரத்தப்படவும், சமாதான பிரபுவின் ஆளுகை பெருகவும், ஒவ்வொருவரின் ஆவி ஆத்மா சரீரம் குற்றமற்றதாக காக்கப்படவும், கையின் பிரயாசங்கள், அப்பம், தண்ணீர், வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் ஆசீர்வதிக்கப்படவும் ஜெபிக்கிறோம். இந்த நாளில் பிறந்த நாளை, திருமண நாளை கொண்டாடும் ஒவ்வொருவரின் இருதய விருப்பம் நிறைவேற்றி அவர்களை ஆசீர்வதித்திட ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, வேலைக்காக முயற்சிப்போருக்கு தகுதிக்கேற்ற வேலை கிடைத்திடவும், வாலிப பிள்ளைகளுக்கு ஏற்ற வாழ்க்கை துணையை தந்தருளி கர்த்தரில் மகிழ்ச்சியாய் வாழவும், கர்ப்பஸ்திரிகளுக்கு சுகப்பிரசவம் உண்டாகவும், பிள்ளை பாக்கியத்துக்காக காத்திருப்போரின் சிறுமையை கண்ணோக்கி பார்த்து அவர்களை ஆசீர்வதித்திடவும் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, அண்ட சராசரங்களையும் படைத்து காப்பாற்றி வருகிற தேவாதி தேவனை பணிந்து தொழுது கொள்ளும் எல்லா ஆராதனைகளிலும் கர்த்தருடைய பரிசுத்தம் விளங்கவும், சபை கூடி வருதலை விசுவாசிகள் விட்டுவிடாமல் குடும்பமாக தொழுது கொள்ளவும் ஆராதிக்கவும் தேவன் வழிநடத்திட ஜெபிக்கிறோம். எங்கள் தேசம் ஆசீர்வதிக்கப்படவும், மக்கள் இரட்சகரை அறியும் அறிவில் வளரவும், மூட பழக்கங்களுக்கு விலக்கி காக்கப்படவும், ஆளுகிறவர்கள் நேர்மையாய் நீதியாய் செயல்படவும் ஜெபிக்கிறோம். ஊழியர் நலன் காக்கப்படவும், ஊழியர் தேவைகள் சந்திக்கப்படவும், பணித்தளங்களில் தேவ மகிமை வெளிப்படவும் ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபத்தை கேட்பவரே, அதற்கேற்ற பதில் தருகிறவரே, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜெபங்கேளும் நல்ல பிதாவே, ஆமேன்.